அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். கோவையிலே நடைபெற்று வரும் கோயம்புத்தூர் புத்தக திருவிழாவினுடைய மூன்றாம் நாளான இன்று இந்த சிற்றரங்கிலே மிக முக்கியமான ஒரு ஆளுமையை அறிமுகப்படுத்தும் அல்லது கௌரவிக்கும் நிகழ்ச்சி இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது விதைகள் கண்ணுக்கு தெரிவதில்லை, அவை பெரிய வனங்களாக மாறும் பொழுதுதான் அந்த விதைகளினுடைய வீரியம் நமக்கு புரிகிறது. அதுபோல ஒரு மகத்தான ஆளுமை தமிழகத்திலே பல தேசிய எழுத்தாளர்களை வழிநடத்தி கொண்டிருக்க கூடிய திரு சுப்பு அவர்கள் தனது ஒரே ஒரு நூலின் மூலமாக தமிழகத்திலே பல்லாண்டு காலமாக பரப்பப்பட்டு வந்த ஒரு மாயை உடைத்து எறிந்தவர் திராவிட மாயை சுப்பு அவர்கள். அவரை இந்த புத்தக திருவிழாவிலே அவருடைய புத்தகத்தை முன்னிறுத்தி, தன் வரலாற்று புத்தகத்தை முன்னிறுத்தி நாம் இங்கு அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இதற்கான வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய சுப்பு அவர்களுக்கு படைப்பாளர்கள் சங்கமம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு ஐந்து மணிக்கு துவங்கி இருக்க வேண்டும். அந்த முன்னால் நடந்த நிகழ்ச்சியினுடைய காலதாமதம் காரணமாக நம்முடைய நிகழ்ச்சி தாமதமாகிவிட்டது, மன்னியுங்கள்.
இப்பொழுது மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய முக்கியமான பிரமுகர்களை பற்றிய ஒரு சிறு சுருக்கமான அறிமுகம். நம்முடைய இந்த நிகழ்ச்சியினுடைய நாயகர் திரு சுப்பு அவர்கள், இயற்பெயர் பாலசுப்பிரமணியம். அவருடைய சுய வரலாற்று நூல் சில பயணங்கள் சில பதிவுகள் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை வரலாறினுடைய ஆரம்ப காலகட்டத்தை நீங்கள் அதில் படிக்கலாம். அதை நான் இங்கு சொல்லப்போவதில்லை. நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். அந்த புத்தகம் முந்நூற்றி பதினெட்டாவது அரங்கில் கிடைக்கிறது. படைப்பாளர்கள் சங்கமத்தினுடைய முந்நூற்றி பதினெட்டாவது அரங்கில் அந்த புத்தகம் விற்பனைக்கு உள்ளது. அவசியம் வாங்கி படியுங்கள். திராவிட மாயை என்பது திராவிட இயக்க அரசியலினுடைய அந்த போலித்தனத்தை, நூறாண்டு கால போலித்தனத்தை தோலுரிப்பதாக அவருடைய அந்த நூல் அமைந்திருக்கிறது. அதன் மூலமாக துக்ளக்கிலே அது தொடராக வந்தது. அப்பொழுதே அது பரவலாக கவனம் பெற்றது. புத்தகமாக வெளிவந்த பிறகு அது தமிழகத்திலே மிக பலருடைய தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. அற்புதமான நூல். அந்த நூலும் நம்முடைய முன்னூற்றி பதினெட்டாவது அரங்கிலே கிடைக்கும். திராவிட மாயை ஒன்று, இரண்டு, மூன்று என்ற மூன்று தொகுதிகள், அந்த மூன்று நூல்களையும் நீங்கள் அவசியம் வாங்கி படிக்க வேண்டும். அவரை பற்றி பேசுவதற்கு இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். மேலும் வந்திருக்கக்கூடிய மற்ற பிரமுகர்களை அறிமுகப்படுத்த விரும்புகிறோம். பேராசிரியர் திரு ப கனகசபாபதி அவர்கள் கோவைக்கு நன்கு அறிமுகமானவர், பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர். அது மட்டுமல்லாமல் டில்லியில் உள்ள சியாம பிரசாத் முகர்ஜி ஃபவுண்டேஷனுடைய அறங்காவலர் மற்றும் செயலாளராகவும் இருக்கிறார். மிக முக்கியமான சுதேசி சிந்தனையாளர், பொருளாதார நிபுணர், மேலாண்மை கல்வியில் பட்டம் பெற்றவர், பல நூல்களை எழுதியிருக்கிறார். எங்களுக்கெல்லாம் என்றும் உடனிருந்து வழிகாட்டி வருகிறார். அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல் திரு சுப்பு அவர்களுடன் எப்பொழுதும் உடனிருந்து உதவி கொண்டிருப்பவர்கள் திருமதி ஹேமா கோபாலன் அவர்களும் அவரது கணவர் கோபாலன் அவர்களும். அவர்கள் இருவரும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். திருமதி ஹேமா கோபாலன் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் அந்த புத்தகத்தை இங்கு விமர்சனம் செய்ய இருக்கிறார். அவரையும் வரவேற்கிறோம். திரு சுப்பு அவர்களுடைய வழிகாட்டுதலில் எண்ணற்ற பல எழுத்தாளர்கள், பதிப்பகங்கள் பயனடைந்து வருகிறோம். அதில் மிக முக்கியமான பதிப்பகம் விஜயபாரதம் பிரசுரம். அதனுடைய நிர்வாகி திரு கார்த்திகேயன் இங்கு வருகை தந்திருக்கிறார். அவரையும் வரவேற்கிறோம். நன்றி. இன்னும் சிலர் இங்கு பேச இருக்கிறார்கள். அவர்கள் பேசும் பொழுது அவர்களை பற்றிய அறிமுகம் இருக்கும். இப்பொழுது ஒரு சிறு பாடலுடன் சிறு பாடலுடன் நம்முடைய நிகழ்ச்சி தொடங்குகிறது.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, இதன் முந்தையராயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்த்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதிலிருத்தி என் வாயுர வாழ்த்தேனோ. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. இப்பொழுது நம்முடைய நிகழ்ச்சிக்கு துவங்க செல்கிறோம். முதலில் இந்த நிகழ்ச்சி எப்படி உருவானது, இங்கு நாம் ஏன் கூடியிருக்கிறோம் என்பதற்கான ஒரு சிறு அறிமுகத்தை கூற வேண்டியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூரிலே நம்முடைய இந்த பயணம் ஆரம்பித்தது. மே ஏழாம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நம்முடைய படை வீரர்களால் நடத்தப்பட்டது. பகல்காமிலே, காஷ்மீரினுடைய பகல்காமிலே கோழைத்தனமாக சுற்றுலா பயணிகள் இருபத்தி எட்டு பேரை சுட்டுக் கொன்றார்கள் பயங்கரவாதிகள். அதற்கு பதிலடியாக நம்முடைய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நடத்தியது. அந்த நடவடிக்கை இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து தேசபக்தர்களையும் உணர்ச்சி வசப்பட வைத்தது, சந்தோஷப்பட வைத்தது. ஒரு கொடியவர்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கப்பட்டது என்று அனைவரும் மகிழ்ந்தனர். ஆனால் சில எழுத்தாளர்கள், தமிழகத்திலே சில எழுத்தாளர்கள் அந்த ஆபரேஷன் சிந்தூரை கண்டனம் செய்து ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அப்பொழுது தேசிய சிந்தனை இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் பலர் மிகவும் மனம் வரு வருந்தினர். இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு காண வேண்டும். எழுத்தாளர்கள், அதாவது ஒரு காலத்திலே இந்திய சுதந்திர போராட்டத்தையே நம்முடைய தமிழ் எழுத்தாளர்கள் வழி நடத்தி இருக்கிறார்கள். மகாகவி பாரதி, வாவேசு, சுப்பிரமணிய சிவா, சுப்ர சுப்பிரமணிய ஐயர், இப்படி எண்ணற்ற பல எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் தமிழகத்திலிருந்து தேசிய அளவில் வழிகாட்டினார்கள். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. இந்த நிலையை மாற்ற வேண்டும், இதற்கு என்ன செய்வது என்று யோசித்த பொழுது எங்களுடைய ஆசான் திரு சுப்புஜி அவர்களுடைய வழிகாட்டுதலிலே ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதுதான் படை வீரர்களை பாராட்டும் படைப்பாளர்கள் சங்கமம். அப்படித்தான் இந்த விதை ஊன்றப்பட்டது.
படை வீரர்களை பாராட்டும் படைப்பாளர்கள் சங்கம். அதாவது எழுத்தாளர்கள், கலைஞர்கள், ஓவியர்கள், சிந்தனையாளர்கள், இவர்கள் அனைவரும் சேர்ந்தவர்கள் படைப்பாளர்கள். இந்த படைப்பாளர்கள் நம்முடைய தேசத்துக்காக பணிபுரியக்கூடிய படை வீரர்களை பாராட்டி ஒன்றாக சங்கமிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது. அப்படிதான் அந்த நிகழ்வு மே இருபத்தி ஐந்தாம் தேதி கோவையிலும், ஜூன் பதினைந்தாம் தேதி சென்னையிலும், ஜூன் பதினேழு நெல்லையிலும் நடைபெற்றது. அதற்கெல்லாம் எங்களுக்கு உடனிருந்து ஆலோசனை கூறி வழி நடத்தியவர் ஐயா சுப்பு அவர்கள். அதன் விளைவாக தமிழகம் முழுவதும் சுமார் முந்நூறு எழுத்தாளர்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள் நம்முடன் ஒத்த சிந்தனையுடன் இணைந்திருக்கிறார்கள். அதாவது தமிழகம் ஒரு காலத்திலே இருந்த அந்த தேசிய பெருமித உணர்வை மீண்டும் அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன், அது ஒரே எண்ணத்துடன் இவர்கள் அனைவரும் ஒன்றாக நம்முடன் பயணிக்கிறார்கள். அதனுடைய அடுத்த கட்டமாக இந்த படைப்பாளர்கள் சங்கமத்திலே கலந்து கொண்ட அனைத்து எழுத்தாளர்களையும் மீண்டும் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையிலே ஒரு புத்தக கண்காட்சியிலே ஒரு அரங்கு அமைக்க வேண்டும் என்று சுப்புஜி சொன்னார். அதற்கான ஏற்பாடுகளையும் முன்னின்று செய்தார். தன்னுடைய இந்த தள்ளாத வயதிலும் கூட உடல்நிலை பொருள் பொருட்படுத்தாமல் இதற்கான முயற்சிகளை அவர் மேற்கொண்டார். அதன் காரணமாக நானும் அவருடன் இணைந்து இந்த புத்தக கண்காட்சியிலே ஒரு அரங்கை அமைத்திருக்கிறோம். இது ஒரு முதல் முயற்சி தான். முதல் முயற்சிகள் எப்பொழுதும் சிறியவையாகத்தான் இருக்கும். இப்பொழுது நாம் ஊன்றி இருப்பது ஒரு சிறிய விதை. கங்கோத்திரி துவங்கக்கூடிய இடத்திலே மிகவும் சிறிய நீரோடையாகத்தான் காட்சியளிக்கிறது. வங்கக்கடலிலே அது கலக்கும் பொழுது ஒரு மாபெரும் சாகரமாக காட்சியளிக்கும். அதுபோல நம்முடைய இந்த முயற்சி, சிறு முயற்சி இப்பொழுது இங்கு கோவையிலே துவங்கி இருக்கிறது. அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்ட திரு சுப்பு அவர்களை வணங்குகிறோம். இதுதான் இந்த படைப்பாளர் சங்கமத்தினுடைய அடிப்படை ஆதாரம். இந்த படைப்பாளர்கள் சங்கமத்தின் சார்பிலே இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ரேர் பப்ளிகேஷன் திரு ரங்கநாதன் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். அற்புதமான இந்த புத்தகம் ரேர் பப்ளிகேஷன் என்றுமே சுபுஜியுடன் உடனிருந்து பயணித்து கொண்டிருக்கிறது. ரங்கநாதன்ஜி ராமருக்கு அனுமன் போல சுபுஜிக்கு எப்பொழுதும் உடனிருந்து உதவி கொண்டிருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இப்பொழுது நம்முடைய அடுத்த நிகழ்ச்சி தொடங்குகிறது.